கட் பண்ணிட்டேன். அப்பயும் பதினோரு பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. Thank you very much. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? காலையில எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஸ்டாண்ட் வந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், கேமரா ஸ்டாண்டு. அதனால குட் மார்னிங். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாரி, ஃபர்ஸ்ட் நேரலை போடும்போது வந்து தடங்கல் ஆயிடுச்சு. வாமா த்ரீ ஜே ஃபேமிலி. மோகன் தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டிஃபன் சாப்பிட்டீங்களா? வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? த்ரீ ஜே ஃபேமிலி நல்லா இருக்கீங்களா? தமிழ் வணக்கம் வணக்கம் பிரபாக்கா. மோகன் வாங்க. எப்படி இருக்கீங்க மோகன் தம்பி? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்க இருக்கீங்க இப்போ? கேரளாக்கு போய் வந்தாச்சா? அது வந்து ஸ்டாண்டு மறந்துட்டு வந்துட்டேன், வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் ஸ்டாண்டு. ஃபர்ஸ்ட் நேரலை போட்டேன், சரியா சிக்னல் இது ஆகல, மொபைல் கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கட் பண்ணிட்டேன். கேரளால இருந்து வந்துட்டீங்களா மோகன் தம்பி? நான் இப்பொழுதுதான் நேரலை முடித்தேன் அக்கா. நீங்க நேரலை கூட போடுறீங்களா? எனக்கு தெரியாது. நைட்ல போடும்போது சொல்லுங்க என்ன டைம், நான் வரேன். வணக்கம், வாங்க வாங்க கேசவன் அவர்களே வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்ட நேரலை, அது சரியா சிக்னல் கிடைக்கல எனக்கு, அதனால ஆஃப் பண்ணிட்டேன். சஜன் சஜன் வாங்க. நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க நல்லா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தமிழ், நீங்க எப்படி இருக்கீங்க? மோகன் தம்பி சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சஜன் வாங்க. பல்ராமன் வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க பல்ராமன்? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம் சகோதரி. சிவகங்கை மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு லோடு ஏத்தி வந்து விட்டேன். அப்படியா? Super super. பத்திரமா வந்தீங்களா? பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க சரியா? சஜன் என்ன சாப்பாடு மதியம்? என்ன சாப்பாடு மத்தியானம்? வந்து சாம்பார், மாங்காய் கேரட் போட்டு சாம்பார் வச்சேன், மீன் வறுவல். நீங்க என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? த்ரீ ஜே ஃபேமிலி சஜன் பிரதர் வாங்க அப்படின்றாங்க.
ஹாய் பலக்கோடி தாமோதரன், வாங்க வாங்க. பாலக்கோடு தாமோதரன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? தாமோதரன் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்ல எல்லாம் மழைன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், நிஜமாவா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தாமோதரன், நான் சாப்பிட்டேன். நேரலை இனிமேல் தான் பன்னெண்டு மணிக்கு மேல தானே சகோதரி அப்படின்றாங்க. <laughs> நானே டைம் இருக்கும்போது போட்டுறது. இப்போ கொஞ்சம் அயன் பண்ற வேலை இருக்கு, அயன் பண்ணிட்டே அப்படியே போட்டுடலாம் நேரலைன்ட்டு போட்டேன். பதினோரு மணிக்கு போடுவேன், அது லேட் ஆயிடுச்சு. அது டைமிங்கே இல்ல பலராமன், எப்பனாலும் போட்டுறது. ஆனா மத்தியானத்துக்கு மேல எல்லாம் டைம் இருக்காது, போடுறது இல்ல. காலையில பதினோரு மணிக்கு இப்போ நேரலை போடுவேன். அக்கா தினமும் காலையில பதினோரு மணிக்கு தான் வியூஸ் அக்கா, தினமும் காலை பதினோரு மணிக்கு தான் அக்கா லைவ் போடுவேன். அப்படியா? சரி சரி, இரவு போடுவதில்லை அக்கா. நல்ல விஷயம், இரவுல எல்லாம் வேண்டாமா விஜே அப்படின்றாங்க நம்ம Sajan. Sajan brother how are you அப்படின்னு கேக்குறாங்க. வாங்க வாங்க செந்தில் முருகன் அவர்களே வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? பலராமன் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? தாமோதரன் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. டீச்சர் வணக்கம். வணக்கம் வணக்கம் மாணவனே. உங்க மச்சானுக்கு பொண்ணு பாக்குறது அந்த அந்த சம்பவத்தை மட்டும் மறக்கவே முடிய மாட்டேது. மச்சானுக்கு பொண்ணு பார்க்க சொன்னீங்க, ஆனா உங்களுக்கு பொண்ணு பார்க்க சொல்ற மாதிரி நான் நினைச்சிட்டு படிச்சுட்டேன் பாருங்க. அதுதான் மறக்கவே முடியல என்னால. அதுக்கப்புறம் தக்காளி சாதம், சேப்பக்கிழங்கு பொரியல். அப்படியா? சூப்பரா இருக்குமே, நல்லா இருக்குமே. மோகன் தம்பி வண்டி ஓட்டுறீங்களா? பத்திரம் வண்டி ஓட்டுங்க தம்பி, சரியா? வண்டி ஓட்டும் போது எப்பவுமே நேரலை வேண்டாம் தம்பி. சூப்பரா இருக்கும். சிஆர்பி கேம்ப்பு கேட்டை காட்டுங்கள். இங்க எங்க இருக்கு? நான் நடக்கணும், இன்னும் அரை கிலோமீட்டர் போகணும். சிஆர்பி வண்டி வேணா காட்டுறேன், இப்ப இருக்குது. இந்த இருக்கு பாருங்க. சிஆர்பி போலீஸ் வேணா காட்டுறேன். அதை நிக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேரு. சிஆர்பி கேட்டு வேணா காட்டுறேன். கேட்டு நடக்கணும், அரை கிலோமீட்டர் போகணும். ஒரு நாளைக்கு வேணா காட்டுறேன் நான் இட்டுன்னு போயிட்டு, சரிங்களா? ஏன்னா போலீஸ் நிக்கிறாங்க, வேணா பாத்துக்குங்க. அது இருக்காங்க பாருங்க, தெரிஞ்ச அண்ணா தான் இருக்காங்க, நின்னுட்டு இருக்காங்க. சிஆர்பி போலீஸ் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அதுல ஒரு அண்ணா தெரிஞ்ச அண்ணா. இப்போ நான் திருப்பூர் லைக் லைவ்ல இருக்கேன். அப்படியா? திருப்பூர்லயா இருக்கீங்க? Super super. Lakshman Kanchipuram, Madurai Azhagan வாங்க வாங்க. மதிய வணக்கம் அக்கா. மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதுரை அழகன் நல்லா இருக்கீங்களா? த்ரீ ஜே ஃபேமிலி, நான் நலம், நீங்கள் நலமா ப்ரோ அப்படின்றாங்க. ப்ரோ இல்லைங்க, சிஸ்டர் அவங்க.
சஜன் அவங்க சிஸ்டர் அவங்க. சஜன்னா சகோதரா நலமா அப்படின்றாங்க. நலம் அப்படின்றாங்க. தமிழ் தமிழ் அவங்க பேரு. செந்தில் முருகன். நான் பார்க்கும்போது இந்த ஏரியாவில் ஒரு ஆள் கூட நடமாட்டம் இருக்காது. ஆமா, அப்போ வந்து இருக்காது. இப்போ வந்து பெரிய ஏரியாவா மாறிடுச்சு. சாப்பாடு ஒரு மணிக்கு மேலதான். நாளைக்கு நேமம் கிராமத்துக்கு ஒருவன் கோயிலுக்கு சகோதரி. அப்படி போறீங்களா? நேமத்துல எங்க நாத்தனார் இருக்காங்க. உங்க ஏரியா எல்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு இருக்கு மேடம். ஆமா, இப்ப எங்க ஏரியா பாத்தீங்கன்னா கண்டே பிடிக்க முடியாது. செம ஃபேமஸ் ஆயிடுச்சு. நீங்க வந்தீங்கன்னா அடையாளமே தெரியாது. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த ஏரியா ஃபுல்லா. நீங்க நேமத்துக்கு வரீங்களா? வாங்க வாங்க. என்னைக்கு வரீங்க? நாளைக்கு வரீங்களா? சரி சரி. சஜன், நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? நான் கேட்கவே இல்லை. படிக்கிறீங்களா, வேலைக்கு போறீங்களா சஜன்? லக்ஷ்மண் வந்திருந்தீங்க, பேசுங்க. கேசவன் இருந்துக்கீங்களா? என்ன சார் என்ன சோறு உங்க வீட்டுல? சொல்லவே இல்லை. வந்த உடனே சோறு சொல்லணுமா இல்லையா? என்ன சோறு என்ன குழம்பு சொல்லணுமா இல்லையா? கேசவன் எங்களுக்கும் டீலிங் அது. வந்த உடனே சோறு குழம்பு சொல்லிடணும் அப்படின்ட்டு. இன்னும் சொல்லல பாரு. அட்டண்டன்ஸ் போட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? என்ன குழம்பு உங்க வீட்டுல? நான் மெசேஜ் காட்ட மாட்டேங்குது. இன்னும் சாப்பிடலையா? ஏன் சாப்பிடல? ஆள் கமெண்ட் கொடுத்துறேன். இன்னும் சாப்பிடவில்லை. இவ்வளவு நேரம் யாராவது சாப்பிடாம இருப்பாங்களா? ஏன் சாப்பிடல? போய் சாப்பிடுங்க முதல்ல. லட்சுமணன் முதல்ல சாப்பிடுங்க. பலராம் பாருங்க, எல்லா ஊரையும் சுத்தி சுத்தி வர்றீங்க ஜாலியா. வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? எல்லா ஏரியாவுக்கும் வண்டி ஓட்டினே இருந்தா, மோகன் கூட வண்டி ஓட்டிட்டே இருப்பாங்க. மோகன் தம்பி. என்னோட கணவரும் ஓட்டுநர் தான். ரொம்ப கஷ்டம் வண்டி ஓட்டுறது, ரொம்ப கஷ்டம். என்ன பண்றது, ஃபேமிலிக்காக கஷ்டப்படுறீங்க. ஓட்டுநருக்கு எல்லாருக்கும் ஒரு சல்யூட் கொடுக்கணும். அப்புறம் செந்தில் முருகன், குடியரசு தினமா? ஆகஸ்ட் பதினஞ்சு. எங்க போறீங்க? உங்க கேம்ப்ல என்ன ப்ரோக்ராம் பதினஞ்சாம் தேதி? மட்டன் பிரியாணி சாப்பிட போறேன் பாத்தியா? ஆ, அதனாலதான் மட்டன் பிரியாணி சாப்பிடறதுனால தானே காலையில இருந்து பட்டினியா இருந்து சாப்பிட போறீங்க. புல் கட்டு இல்ல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தியா? சரியான நாள் தான்ப்பா நீங்க. புல் கட்டு சாப்பிடறதுக்காக காலையில இருந்து உண்ணாவிரதம் இருந்து சாப்பிட போறீங்க. விஜய் ஃபேமிலி, உங்களால் தான் உங்கள் ஏரியா ஃபேமஸ் ஆகுது அக்கா. என்னால இல்லம்மா, நிஜமா என்னால கிடையாதும்மா, நம்மளாலன்னு ஏன் சொல்லணும்?
ஆல்ரெடி இந்த ஏரியா ஃபுல்லாவே ஃபேமஸான ஏரியா தான். இது வந்து போலீஸ் கேம்ப் இருக்குல்லம்மா, அதனால இங்க ஃபேமஸான ஏரியா தான் அந்த area. Super super three J family. வயநாட்டில் பிரிட்ஜ் போட்டார்களே அந்த பெட்டாலியன் சேர்ந்தவன். ஓ, அந்த வயநாட்டுல பிரிட்ஜ் போட்டாங்களே அந்த பெட்டாலியன் சேர்ந்தவங்களா நீங்க? பாருங்க, நானே நேத்து நினைச்சிட்டு இருந்தேன் நம்ம சேனலுக்கு வர மிலிட்ரிக்காரரை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்ட்டு. அவரே சொல்லிட்டாரு, வயநாட்டுல ஒரு பிரிட்ஜு போட்டாங்க பாத்தீங்களா பதினாறு மணி நேரத்துல, அது செந்தில் முருகன் இருக்காரு இல்லைங்களா, அவரோட பெட்டாலியன் தான் போட்டாங்களாம். ரொம்ப பெருமையா இருக்கு. உங்க பெட்டாலியனுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம் நம்ம சேனல் சார்புல. இன்றைக்கு கிளாஸ் இல்லையா சிஸ்டர்? சஜன் இன்னைக்கு கிளாஸ் இல்ல, நெட்டு சுத்துது. எஸ்கே ஓடி வந்துட்டு இப்ப எஸ்கே ஆன ஸ்கேல் கூட பக்கத்துல இல்ல அடிக்கிறதுக்கு. ஒழுங்கா இருங்க கொஞ்ச நேரம். வேற யாரையுமே நான் கேட்கறதே இல்லை. நான் எஸ்கே வந்தா மட்டும் நான் வந்து ஏன் ஓடுறீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். ஏன் உங்களுக்கு வேலை வேலை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றேனா நானு? வந்த உடனே ஓடி போறீங்க நீங்க. ஆரம்பத்துல எல்லாம் வந்து தேவிக்கு எனக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல, இப்ப வேலை இருக்கா ரொம்ப? நன்றி மேடம். நன்றி எதுக்கு? எனக்கு வந்து சிஆர்பி போலீஸ் ஆர்மி போலீஸ்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளோட ஃபேமிலி மொத்தமே அந்த வேலையில இருக்காங்கல்ல, அதோட கஷ்டம் எனக்கு தெரியும். நடு ராத்திரிலலாம் வந்து ட்ரெயின் விட்டு இறங்குனாங்கன்னா எங்க வீட்டுக்காரர் தான் போய் கூட்டிட்டு வருவாரு. அப்பெல்லாம் வந்து கார் கிடையாது, எதுவும் கிடையாது, எல்லாம் பஸ்ஸில் தான் போகணும். போயிட்டு கூட்டிட்டு எல்லா லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு கூட்டிட்டு வருவாரு. அவங்க அண்ணங்க ரெண்டு பேரும் ஆர்மிக்காரங்க. இவர் தான் போய் கூட்டிட்டு வருவாரு, குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வருவாரு. வண்டி ஏத்தும் போதும் ட்ரெயின் ஏத்த போவாரு. அதனால ஆர்மி ஃபேமிலியை பத்தி ஃபுல்லாவே தெரியும். நம்ம அந்த ஃபேமிலியில இருக்கிறதுனால அதோட கஷ்டம் தெரியும். குழந்தைங்களை விட்டுட்டு, கர்ப்பிணி பெண்களை விட்டுட்டு அவங்க வந்து இந்த நாட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வந்து அங்க நிக்கிறாங்க. அவங்க வந்து அங்க நின்று அவங்க வந்து வேலை பார்க்கலன்னா ஆர்மி போலீஸும் சிஆர்பி போலீஸு இந்த எல்லா காவல் அதிகாரி போலீஸுகளை நான் சொல்றேன், நம்மளோட நாட்டு எல்லையில இருக்கிறவங்களுக்காக நான் சொல்றேன். அவங்க வந்து அங்க நின்று அவங்க வேலை பார்க்கலன்னா நம்மளால நிம்மதியா வந்து கொஞ்சம் சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட முடியாது நம்மளால. வயநாடு வந்து இயற்கை சார்ந்து நம்மளுக்கு போர். ஆனா நம்மள சார்ந்து போர்கள் எவ்வளவோ இருக்கு. உலக நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ரகசியமா வந்து நிறைய நம்மளை அழிக்கிறதுக்கான ஒரு நிறைய விஷயம் வந்து விவசாயம் மூலியமா நடக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து நம்மளுக்கு வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா புதுசு புதுசா நம்மளை சுத்தி வர்ற இயற்கை சார்ந்து ஒரு செடிகள்லாம் முளைக்குது. அது நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவா போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி செடிகள்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி இருந்தா நம்மளுக்கு வந்ததே இல்லை. அது பார்த்தா அது மட்டும் இல்லாம நம்ம இந்த இந்த மரம் இருக்குல்ல, முள்ளுச்செடி மரம்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த மரங்கள் கூட அதெல்லாம் வந்து நம்மள அழிக்கிறதுக்கான உருவான ஒரு அந்த செடிகள் தான் அதெல்லாமே. நம்ம வீட்டுக்கிட்ட இருந்தா கூட அதை வெட்டிடணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் குடிநீர் எல்லாம் அழிச்சிடும். அதோட சுவாச காத்து கூட நம்மளுக்கு உடல்நல பாதிக்கப்படும். அந்த வேலிக்கத்தா முள்ளு எங்கன்னா பக்கத்துல இருந்ததுன்னா, வீட்டுக்குள்ள இருந்தா அதை அழிச்சிடுங்க தயவு செஞ்சு. இதை பத்தி எல்லாம் நிறைய நான் படிச்சிருக்கேன். புத்தகங்கள் படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு யாராவது கிஃப்ட் பண்ணணும், நேர்ல வரணும்னா புத்தகத்தோட வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். பெண் புரட்சியை பத்தியும், அப்புறம் இன்னைக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்க, அவரோட பிறந்த நாள் நேத்து. சேகோயார் புத்தகமும் அப்புறம் வந்து நம்மளோட பகத்சிங் புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய புத்தகங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹாய், சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? புவனா, ஹாய் புவனா, சாப்பிட்டீங்களா? எஸ்கே அதுக்குள்ள எங்க எஸ்கே போயிட்டாரு போல. போன் நிக்குதா? ஒழுங்கா நிக்க வச்சிடுறேன். எஸ்கே அதுக்குள்ள எஸ்கே போயிட்டீங்களா? இருக்கீங்களா? அடாடா, இந்த ஒயர் எட்டவே இல்லை எனக்கு. அப்புறம் இன்னும் ஹாய் சாப்பிட்டீங்களான்னு சொல்றாங்க புவனா. நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் சொல்றாங்க செந்தில் முருகன். எதுக்கு வணக்கம்? நம்மளோட புரட்சியை பத்தியும் நம்மளோட இயக்க நம்மளோட போலீஸை பத்தியும் நம்மளுக்கு தான் தெரியுமே. வயநாட்டுல வந்து இப்போ வந்து ஆனா இந்த விஷயம்லாம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா இயற்கை சார்ந்து நம்ம என்னென்ன அட்டூழியம் பண்றோம், அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்து இயற்கை வந்து திரும்பி நம்மளுக்கு கொடுக்குது. இயற்கையை போய் ரசிக்கிறது இல்லாம அதை அசுத்தம் பண்ணிட்டு வர்றது எல்லாமே பண்றதே இந்த மக்கள் தான். ஆனா இயற்கையை ரசிப்பாங்க அவங்க, அவங்களுக்கு தண்டனை கிடைச்சது. அவங்க வந்து இயற்கையையும் செடிகளையும் ரசிப்பாங்க. அவங்க கேரளாக்காரங்கெல்லாம் வந்து மரங்களை நடுவாங்க. அவங்கள பாத்தீங்கன்னா அவங்கள சுத்தியே வந்து நிறைய இயற்கை சார்ந்துதான் வச்சு நடுவாங்க. எல்லாமே அவங்க பார்ப்பாங்க, இயற்கையை அவங்க வந்து பாதுகாப்பாங்க. ஆனா அவங்களுக்கே இவ்வளவு பெரிய நிலைமைன்னா அப்ப இயற்கையை அழிக்கிற நம்மள மாதிரி மனிதர்களால இப்போ நிறைய இயற்கையை அழிக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமையோ யோசிச்சு பாருங்களேன். செந்தில் முருகன், அப்ப அதெல்லாம் எவ்வளவு விஷயம் நடக்க போகுது. த்ரீ ஜி ஃபேமிலி இருக்கீங்களா? கேசவன் இருக்கீங்களா? என் அன்பு பாசமலர் மதிய வணக்கம். வாங்க வாங்க. சிவம் எப்படி இருக்கீங்க? சிவம் நல்லா இருக்கீங்களா? என் அன்பு பாசமலர் மதிய வணக்கம். மாமா நலமா? நல்லா இருக்காங்க சிவம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர். Thank you சிவம். என்னோட மருமகள் எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? சாப்பிட்டாளா? என்ன பண்றா? உடம்பு பரவாயில்லையா அவளுக்கு? நல்லா இருக்காளா? அதான் சொல்றேன், இருக்கிற வரைக்கும் இயற்கையை வந்து அழிக்காம நம்ம வந்து அதை பாதுகாக்கணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். நான் நிறைய விஷயத்துல நான் வந்து இயற்கை சார்ந்து நிறைய நான் சொல்றேன். காலையில கூட ஒரு வீடியோவை பார்த்தேன். ஒரு இது ஜெர்கின் போறாங்க, மேல வந்து மலை ஏறுறாங்க. அந்த இடத்துல ஃபுல்லாவே பாட்டில்லாம் உடைக்கப்பட்டு போட்டு வச்சிருக்காங்க. போறாங்க, யூஸ் பண்றானுங்க. ஆனா வந்து இயற்கையை வந்து அழிச்சிட்டு வரானுங்க. அதுதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு. நம்ம வந்து நீ வந்து உருவாக்கல அந்த இயற்கையை, ஆனா நீ அழிக்கிறதுக்கு மட்டும் வந்து மனிதனோட குணங்கள் வந்து நிறைய பாடுபடுது. பிதோஷன் வணக்கம், மரப்பிரியர் வாங்க. பீதோஷன நிலை சரியில்லை போல, நெட்வொர்க்கு அவுட் ஆகி விட்டதா? இனிய மதிய வணக்கம். அப்படி இல்ல, இடையில இடையில போன் வந்தா நெட்வொர்க் கட் ஆயிடுது. நெட்வொர்க் வந்து இடையில இடையில போன் வந்துடுது. நான் ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்கேன், அது வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க எங்க வராங்க ஏது வராங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். அதனாலதான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனாலதான் அப்படி ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா கணேஷ்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே அப்படின்றாங்க நம்மளோட சிவம். அதுக்கப்புறம் வந்து மது பிரியர்களை திட்டாதீங்க, மது பிரியர்களை திட்டாதீங்களா? ஏன் நான் நல்லா திட்டுவேன். காலையில ஒரு வீடியோ பார்த்தேன். மலையேற்றத்தை வந்து ஒரு யூடியூப் வந்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து மலை ஏற்றத்தை வந்து போடுறாங்க. அதுல வந்து ஒரு காலில் வந்து பாட்டிலோட கொட்டிட்டு இருக்கு, பாட்டிலோட பீஸு. அவங்க வீடியோலயும் சொல்றாங்க, வந்து நீங்க இயற்கையை வந்து ரசிங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆனா பாட்டில ஏன் உடைச்சிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, நம்மளுக்கு நம்மளுக்கு நான் காலையில பார்த்த விஷயத்த நான் ஷேர் பண்றேன் உங்ககிட்ட. இயற்கை சார்ந்து எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்றோம், நல்லாதான் இது பண்றோம். ஆனா அந்த இயற்கைக்கு நம்ம என்ன பண்றோம்? ஒண்ணும் பண்றது இல்லை. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீர்கள் டீச்சர். அது நான் வந்து நேத்தி வாங்கின பாட்டில், அது தண்ணி பாட்டில், அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன். நேத்திக்கு வந்து வெளியில போயிருந்தேன், தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கினேன் அந்த பாட்டில்ல. அது அந்த தண்ணி, அது நான் வந்து சுடுதண்ணி குடிப்பேன்ல, அந்த பாட்டில் இருக்குல்ல, ஸ்டீல் பாட்டில். நம்ம எப்பவுமே வந்து சிஆர்பிக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், ஸ்டீல் பாட்டில் தானே யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். பிளாஸ்டிக் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். சாப்பாடு கட்டின்னு போற டிஃபன் பாக்ஸ்ல இருந்து குழம்பு எடுத்துட்டு போற பாட்டில் வரைக்கும் எல்லாமே நம்ம ஸ்டீல்ல தானே யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அது எங்க மாமியார் அப்பத்துல இருந்து சொல்லி கொடுத்தது, பிளாஸ்டிக்ல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. இது வந்து பாட்டில் வந்து நேத்து வாங்கின பாட்டிலு, காசு கொடுத்து வாங்கினோம் தண்ணிய. அதனால அதை குடிச்சு காலி பண்ணிடலான்னு குடிச்சிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து மரப்பிரியர் சொல்றாங்க, மதுரையில நல்ல மழை, சென்னை மழையா இன்னும் ஐம்பது வருடங்கள்ல சென்னை முழுவதும் மூழ்கிவிடும் என்று ஆராய்ச்சி செய்து விட்டாங்க. உங்கள் கருத்து? கண்டிப்பா நானும் பார்த்தேன் நியூஸ், அன்னைக்கு தூங்கி எழுந்தோன்னா பார்த்தேன். மழையை பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்க. அதுல சென்னையே முழுகிடும் முக்காவாசின்னு போட்டிருந்தாங்க. அதோட கருத்து என்னன்னா, நம்ம வந்து வரதா புயல் வந்து எத்தனை வருஷம் ஆகுது? பத்து வருஷம் ஆக போகுது இல்ல? பத்து வருஷம் ஆகல, ஏழு எட்டு வருஷம் ஆகிருக்கும்ல. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஏரிகளும் சரி குளங்களும் சரி இன்னும் சீர சீரமைக்கப்படல. போன் வருது. பிளவுஸ் வந்து தைக்க கொடுத்தோம் எம்ப்ராய்டிங்கு. கருத்துக்களை சொல்லும் போது போன் வந்துருச்சு. அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து அஹ் இப்ப வரைக்கும் வந்து அந்த கருத்துக்களை நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா இப்ப வரைக்கும் வந்து ஏரிகளும் சரி குளங்களும் சரி இன்னும் வந்து மீட்டெடுக்கப்படலை. ஆனா எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் ஆக போகுது. நம்ம வரதா புயல்ல முதல் முதல்ல ரொம்ப தண்ணினால ரொம்ப கஷ்டப்பட்டோம் நம்ம. அதுலயே இன்னும் நம்ம வந்து ஏரிகளும் குளங்களும் இப்படியே தான் இருக்கு. நூறு நாள் வேலை சொல்றாங்களே தவிர இன்னும் குளங்களும் வந்து ஏரிகளும் வந்து வேலைகள்லாம் அப்படியே தான் இருக்கு. இதை வந்து மீட்டெடுத்த கிராமங்கள் எல்லாம் நல்லா சேஃபா தான் இருக்காங்க. ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் வந்து மேடாக்கி மேடாக்கி வீடுகளை கட்டிட்டதுனால கண்டிப்பா வந்து தண்ணி எங்க போகும்? கடலுக்கு போய் திரும்பி ரிட்டர்ன் நம்மளதான் சார்ந்து வரும். சத்தியமா சொல்றேன், நான் வந்து நிஜத்தை தான் சொல்றேன். ஆராய்ச்சி பண்ணது உண்மைதான். இந்த சென்னையே முழுகதான் போகுது. அதனால தப்பிச்சுக்குங்க எல்லாரும். எங்க கிராமத்தை நோக்கி வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. ஊத்துக்கோட்டை இந்த சைட்லாம் வந்தீங்கன்னா நீங்க தப்பிச்சிடலாம். இப்பத்துல இருந்து இடம் எல்லாம் காலியா இருக்கு, வந்து இடம் வாங்கி வீடு கட்டிக்கின்னு வந்துருங்க எல்லாரும் சென்னை மக்கள், சொல்லிடுறேன். இதுதான் என்னோட கருத்து. உஷாரா தப்பிச்சுக்குங்க, அவ்வளவுதான் சொல்றேன். உங்கள் தோழி தேவி அம்பத்தூர்ல என்ன கடை வைத்திருக்கிறார்கள்? அம்பத்தூர்ல இல்ல, அவங்க ஆவடியில இருக்காங்க. நான் காலையில் ஒன்பது மணிக்கு கூழ் மற்றும் சின்ன வெங்காயம் சாப்பிட்டேன். அப்படியா? சூப்பர். ஆஹ் மில்டன் மில்ட்ரி பாட்டில் வாங்குங்க. ஆமா. அப்புறம் பாட்டில் நேத்து வாங்கினாலும் இன்னைக்கு வாங்கினாலும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் தானே. அது கரெக்டு தான். இப்ப வந்து அந்த பாட்டில் அதை வச்சிருக்கேன் பாருங்க, நம்மளோட பாட்டில் அதை இருக்கு பாருங்க. தண்ணி திருப்பியும் அதுல ஊத்தணும்ல. இது வந்து கிளீன் பண்ணல இன்னும், அதனால நான் வந்து அப்படியே வச்சிருக்கேன். இதை கிளீன் பண்ணிட்டு அதை ஊத்தணும். சரி கொஞ்சம் தான் இருக்கு, அந்த தண்ணியை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருக்கேன். சரி, எனக்கு பிளவுஸுக்கு வந்து போன் கால் பண்ணிட்டாங்க. என் கூட சேர்ந்து யார் யார் வர போறீங்க? முருகப்பா போ போறேன். முருகப்பா முருகப்பா பாலிடெக்னிக் இருக்குல்ல, அங்க போ போறேன் இப்ப நான் வண்டியில. பிளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எம்ப்ராய்டிங் போட்டதுக்காக கொடுத்துருந்தேன், அது வந்து வந்துட்டு இருக்கு. நான் போய் வாங்கிட்டு வரேன்.
கரெக்டு தான், இனிமேட்டு குடிக்க மாட்டேன் மிலிட்ரி சார். உங்கள் ஏரியா மட்டும் முழுகி விடாதா? ஏன் என்றால் நீங்க இருக்கும் காரணத்தால். இது வேற, நீங்க வேற. நான் இருக்கிற ஏரியால தான், நான் ஏரிக்குள்ளதான் இருக்கேனே. ஊருக்கு சொன்னோம்னா வச்சுக்கோங்க, அவள் தான் முதல்ல காலி பண்ணிடுவானுங்க. கரெக்டா நீங்க சொல்ற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டேன். தண்ணியில தண்ணியில நடந்த போற மாதிரி ஒரு வீடியோ போட்டேன், ஞாபகம் இருக்கா? ஒருத்தங்களை போய் உதவி பண்ணேன், இந்த ரோடெல்லாம் தண்ணியா இருக்குன்னு சொன்னேன்னா, மறுநாளே வந்து ரெண்டே நாள்ல லாரி எடுத்துன்னு வந்து ஃபுல்லா வந்து இது செங்கல் எல்லாம் கொட்டி ஹைட் ஆக்கிட்டாங்க. எல்லாரும் ஊருக்கு மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அக்கா நீங்க வீடியோ போட்டீங்கக்கா, அதனாலதான்க்கா இந்த மண்ணெல்லாம் போட்டிருக்காங்கன்னு. நீ வேற உசுப்பேத்தாதம்மா, நான் தனியா போயிட்டு கீட்டு வரேன் வண்டியில, எவனாவது வண்டியில துரத்த போறான் லாரியை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எதாச்சும் நடந்தது அது, நான் என்னால நடக்கல அது. இந்த எஸ்கே இடையில இடையில வந்து சிரிச்சுட்டே ஓடும். ஸ்கேல் கிடைக்கல, அதனால இந்த அயன் பாக்ஸாலே அடிக்க போறேன். கை கழுவுதல் என்பது வேறு, கைகளை நனைப்பது என்பது வேறு, வித்தியாசம் உண்டு. அது மாதிரி நூறு நாள் வேலை என்பது மாதிரி தான் வேலை நடக்கிறது. ஆமா நிஜம்தான், நூறு நாள் வேலை வந்து அப்படிதான் நடக்குது. நம்ம வந்து கிளம்பலாமா? நான் வந்து வண்டி ஓட்ட போறேன். என் கூட யார் யார் வர போறீங்க முருகப்பாக்கு? ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு கடையை சாத்திட்டு பிளவுஸ் வாங்கிட்டு வரத்துக்கு போலாம். ஸ்டாண்ட் இங்கதான் இருக்கா? இங்க பாருங்களேன், ஸ்டாண்ட் இங்கதான் இருக்கு. நான் ஸ்டாண்ட் இல்லைன்னு நினைச்சிட்டு கையிலேயே புடிச்சிட்டு போட்டுன்னு இருக்கேன். நேரம் இல்லை இவ்வளவு நேரம். நானு முருகப்பா போறேன். யார் யார் வரீங்க என் கூட? எங்களோட ஏரியாலாம் நல்லா தான் இருக்கும். ஆனா ஆள் இருந்தா நல்லா இருக்கும் உங்களுக்கு கேமரால காட்டுறதுக்கு. இங்க பாத்தீங்களா நம்ம வண்டியில என்னென்ன இருக்குன்னு? எப்பவுமே சொல்லுவேன்ல, நம்ம வண்டியில என்ன இருக்கு? பென்சில் பாக்ஸுங்க எப்பவுமே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா போர்வை இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெயின் கோட் இருக்கும். எப்பவுமே ஒரு ரெயின் கோட் வந்து எப்பவுமே வாங்கி இதில் வச்சுட்டே இருப்பேன். அது வந்து எதுக்குன்னா, ரொம்ப முதியோருங்க ரொம்ப முடியாத மழையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக. இது வந்து பென்சில் ரப்பர் எதுக்குன்னா, எங்கேயாவது குழந்தைங்க யாராவது பார்த்தோம்னா, ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாராவது பார்த்தோம்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. நம்ம வண்டியில எப்பவுமே அது இருக்கும். இப்போ வந்து நம்ம கடையை சாத்தியாச்சு. நான் வண்டி ஓட்டுறேன். வண்டி ஓட்டும் போது மொபைலை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால நான் எஸ்கே போகிறேன், எஸ்கே. அப்புறம் வந்து கரெக்டு தான் நீங்கள் சொல்றது. எஸ்கே வந்து சிரிக்கிறாங்க. அக்கா என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? இன்னைக்கு வந்து நான் என்ன சாப்பிட்டேன்? தோசை சாம்பார் சாப்பிட்டேன். டீச்சர் உங்களுக்கு கடைக்கு பின்னாடி ஏரியா இருக்கிறதா? ஆமா, பெரிய ஊரே இருக்குது.
இஞ்சி மா மற்றும் பெட்ரோல். <laughs> காமராஜ் வந்திருக்காங்க. இன்று தொழில் கற்றுக்கொள்ள யாரும் வரவில்லையா? வரல. ஹாய் மேடம் அப்படின்றாங்க கார்த்திக். ஹாய் காமராஜ், சாப்பிட்டீங்களா? இங்க பாருங்க, நீங்க பார்த்த ஏரியா வந்து வேற. இப்ப பாத்தீங்கன்னா ஊரே இருக்கு பாருங்க. பெரிய ஊர் இது. நீங்க பார்க்கும்போது வந்து எந்த ஏ- வண்டி எந்த ஏரியாவும் இந்த அதோ இருக்கு பாருங்க கேம்ப்பு. அங்கதான் இருக்கு பாருங்க சிஆர்பி கேம்ப். தெரியுதா? தெரியுதா? நீங்க வந்தீங்கல்ல அந்த கேம்ப் அதுதான். அது அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் அரை கிலோமீட்டர் போகணும். மேல ஒரு இது இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம கேட்டுக்கு அந்த பக்கம் போகணும். இது ஃபுல்லா ஏரியா தான், பெரிய ஏரியா. பாத்தீங்கன்னா எப்படியும் நாலாயிரம் வீடுகள் இருக்கும். இதுதான் நம்ம கடை. நம்ம கடையோட லொகேஷன் வந்து இதுதான். போர்டு வந்து எவனோ இங்க கம்பம் வர நட்டுட்டு போர்டை மறைச்சிட்டான். இதுல வேற டூ லைட் போர்டு வச்சிருக்காங்க, யாருன்னே தெரியல. என்னோட போர்டு இதுதான். போர்டுல நயன்தாராவுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்காங்க யாரோ. கடைக்கு ஆள் தே தேவையா மேடம்? ஆமா வேணும், வரீங்களா? போலாம், நான் போறேன் நான் போறேன். அதுக்கப்புறம் வந்து வண்டியில் இரு இன்ஜின் மற்றும் பெட்ரோல் கூட இருக்கும் அல்லவா? சுமார் காமெடி, சும்மா காமெடி. ஆமா ஆமா, இருக்காதா பின்ன? காமராஜ் சாப்பிட்டீங்களா? கடைக்கு ஆள் தேவையா மேடம்? ஏன் வர போறீங்களா என்ன? பெட்ரோல் மட்டுமா இருக்கு? லைட் இருக்கு, எல்லாம் தான் இருக்கு. இந்த மாதிரி காண்பிக்க நாங்க எல்லாரும் வந்து விட்டால் என்ன செய்வீங்க? பயமா? எங்களுக்கு என்ன பயம்? நீங்க வாங்க கண்டிப்பா. நான்லாம் பயப்படவே மாட்டேன். வண்டி ஓட்ட போறேன் இப்ப நான். நான் எதுக்கு பயப்படுறேன்? எல்லாரும் வாங்க. ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு பிரியாணி பிரியாணி போட போறேன் ஒரு நாளைக்கு. அப்படியே வந்தீங்கன்னா ஏரியாலாம் சுத்தி காட்டுவேன் நான். நம்ம வந்து ஏரியா பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஒரு லொகேஷன் காட்டுறேன், அப்படியே லைன்ல இருங்க. என்ன, நான் வந்து ஒரு லொகேஷன் காட்ட போறேன். நான் ஒரு மிலிட்டரி கேம்ப் காட்டுறேன் உங்களுக்கு, சரியா?
இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா டேங்க் ஃபேக்டரி. இங்கேருந்து தான் வந்து டேங்க் வந்து வரும். இந்த டேங்க் இங்கேருந்து வந்து இப்படி போகும். நம்ம கடைக்கிட்ட வரும்ல. இந்த கல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடத்துல. டேங்க் வரும்போது நான் காட்டுவேன்ல, இதுதான் டேங்க் ஃபேக்டரி இருக்கிற இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் வந்து இந்த லொக்கேஷன்ல தான் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன் நான் இந்த இடத்துல. இந்த இடத்துல ஒரு ஞாபகம் இருக்கா? இந்த இடத்துல நான் வந்து ரெண்டு கல் வச்சுட்டு நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன்னா எட்டு போட்டிருப்பேன். எட்டு போட்டு நான் காட்டின வீடியோ ஒன்று இருக்கும். கண்ணாடி எடுத்துக்கிறேன். நான் வந்து கண்ணாடி எடுப்பேன், மெசேஜ் படிக்க முடியாது, கண்ணாடி எடுத்துக்கிறேன். எனக்கு வெயில் வந்து கண்ணு கூசுது ரொம்ப. இது வந்து பொட்டு, எமர்ஜென்சிக்கு பொட்டு வச்சிருக்கேன். மரப்பிரியர், இந்த இடத்துல ஒரு வீடியோ எடுத்திருப்பேன் நான். அது வந்து எப்படி இருக்கும்னா எட்டு போட்டு காட்டியிருப்பேன் நான். ஆ தேவி சகோதரி லைவ் பார்த்துட்டு வந்தேன். அப்படியா? போங்க போங்க, பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றுமே தெரில, வெயிலாக இருக்குது, வெளிச்சத்தில் ஒன்றும் தெரில. நான் போயிட்டு கூ போய் வாங்கிட்டு வரட்டுங்களா? வண்டியில் இருக்கும்போது கவனமாக போகணும். கண்டிப்பாக கவனமாக போகிறேன். சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லவா? நேரலை கட் பண்ணிடுவா? ஏன்னா இந்த லொக்கேஷன் காட்டுறதுக்காக தான் நான் நேரலை காட்டினேன். இந்த இடத்துல வந்து ஒரு எட்டு போட்டிருப்பேன் நான். எட்டு போட்டு எட்டு எப்படி போடுறது அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். <laughs> கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். நான் வந்து லிங்க்கு கொடுக்குறேன், சரியா? இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னா மிலிட்ரி கேம்ப் வரும். அதெல்லாம் நான் இன்னொரு நாளைக்கு ஆள் இருக்கும்போது உங்களுக்கு நேரலையில் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். முடிவுகள் இல்லை, எல்லையும் இல்லை. ஓகே, டாட்டா, போயிட்டு வரேன் நான், சரிங்களா? பாய் எல்லாருக்கும் பாய். வண்டி ஓட்ட போகிறேன். Thank you, thank you.